மூணு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், குனூத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இந்த ரமதான் வித்ரோட பட்ட குனூத்தை மட்டும் சொல்றேன், சரியா, வித்ரோட சம்பந்தப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குனூத்தும் என்ன செய்யலை, அதாவது ஓதவில்லை. குனூத் ஓதியதற்காக வித்திரில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பித்அத்துன்னு சொல்றாங்க. இது போல நிறைய நபித்தோழர்கள் வித்திரில் குனூத் ஓதுறது கூட என்னது பித்அத் என்று சொல்லிக்கிறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு என்ன செய்யுது இருக்குது. இன்னொரு நிலைப்பாடு அப்படி என்னன்னு சொன்னால், குனூத் உண்டு, ஆனால் இந்த நீளமான அதாவது நீட்டி துவாவாக ஓதுறாங்களே, பெரிய துவாக்களாக ஓதின குனூத்துண்டு ரசூலுல்லாஹ் வித்திரில் என்ன செய்யலை, ஓதவில்லை. இது ரெண்டாவது நிலைப்பாடு. மூணாவது நிலைப்பாடு என்னன்னா, குனூத்து ஓதலாம், தாராளமாக ஓதலாம், எவ்வளோ என்ன செய்யலாம் ஓதலாம் என்ற மூணாவது நிலைப்பாடு. இதுல வந்து மூணாவது நிலைப்பாடை வந்து நிறைய அறிஞர்கள் வன்மையாக என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. என்னது, வித்தருடைய குனூத்தை வித்திரு தொழுதத்தை விட நீட்டுறது, வித்திரு தொழுகிறத்தை விட வித்தருடைய குனூத் என்ன செய்யும், நீளமாக ஆழமாக இருப்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ததில்லை, செய்ததில்லை. அதில் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும் இந்த சவுதி அரசுல இருக்கக்கூடிய நிறைய உலமாக்கள் கூட என்ன அதை கண்டித்து இருக்கிறார்கள். அதை வந்து நீங்க அவங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு ரெண்டாவது நிலைப்பாடு என்ன, வித்திரில குனூத் ஓதலாம், அல்லாஹ் அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் என்ற அந்த லெவலோட என்ன செஞ்சுக்கொள்ளணும், சுருக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறார். ஆனால் அல்லாஹ் அலம், அம்மா மிகவும் சரி காணக்கூடிய நிலைப்பாடு இந்த முதலாவது இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு தான் மிக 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 பொருத்தமானது. அதற்கு பல காரணங்கள். சஹீஹுல் புகாரி சஹி முஸ்லிமே எடுங்க. இந்த புகாரி முஸ்லிம் இருக்கக்கூடிய இதுல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அது போல ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பல நபித்தோழர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரவு தொழுகையை அச்சொட்டாக வர்ணிச்சுக்கிறார். இமாம் புகாரி முஸ்லிமும் சஹீஹான ஹதீஸ்களை தேடி என்ன செய்யணும், பதிவு செய்யணும் என்று தேடி பதிவு செய்தவர்கள். குனூத் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சஹீஹுக்கு நெருக்கம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் கூட ரெண்டு இருக்குது. இமாம் புகாரிய முஸ்லிம் அதை என்ன செய்யல, பதிவு செய்யல. நீங்க புகாரி முஸ்லிம்ல இரவு தொழுகை சம்பந்தமாக எதை எடுத்தாலும் சரி, வித்திருல குனூத் என்ன செய்யாது, வராது. வித்திரு குனூத் சம்பந்தமான ஒரு செய்தி புகாரிலையும் இல்ல, சஹி முஸ்லிம்லையும் என்ன இல்ல. அப்ப தேவை இருந்தும் கூட அதுக்கான செயல்பாடு அவங்களோட சமுதாயத்துல நடந்து கொண்டிருந்தும் கூட இமாம் புகாரியும் அதை விட்டு விடுகிறார், இமாம் முஸ்லீம் என்ன செய்கிறாரு, அதை விட்டு விடுகிறார் என்று சொல்ற சந்தர்ப்பத்தை நம்ம பார்த்தோம்னா வித்திர்ல குனூத் என்பது என்ன இல்லை. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லிட்டு ருக்கூக்கு போறது, இந்த சுஜூதுக்கு போறது மட்டும்தான் என்ன இருக்கின்ற அந்த நிலைப்பாடு தான் மிக சரியானது. ரெண்டே ரெண்டு அறிவிப்பு வருது. அந்த ரெண்டு அறிவிப்புமே மிக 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 பலகீனமான அறிவிப்பு என்ற நிலைப்பாடு மிகவும் சரியானது. ஒரு விரிவான ஒரு தலைப்பு. ஆனால் இதில் நீங்க கருத்து என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலாவது நிலைப்பாடு, ரெண்டாவது, மூணாவது நிலைப்பாடு இருக்கு. மூணாவது நிலைப்பாடு கொஞ்சம் உண்மையை விட்டு மிகவும் தூரமானது. ரெண்டாவது நிலைப்பாட்டில் கணிசமான அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் மதினி மட்டும் என்ன செய்யுங்க ஓதுங்க, அல்லது சின்ன துவாக்களை மட்டும் என்ன செய்யுங்க ஓதிட்டு ருக்குக்கு போங்கன்றதுல கணிசமான அறிஞர்கள் இருக்கிறாங்க. முதலாவது நிலைப்பாடு கொஞ்சம் ஹதீஸ் ரீதியாக பார்க்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய ஹதீஸ்களை அறிஞர்களுடைய நிலைப்பாடாக அது என்ன செய்து இருந்து கொண்டிருக்கு. இதுதான் பிரதர் சுருக்கம்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ஒரு ஆலிமாக கருதப்படுகின்ற இலங்கையைச் சேர்ந்த ஒரு மனிதர், அவரிடம் சில கேள்விகள் தொடுக்கப்பட்டு அதற்குரிய பதில்களை அவர் வழங்குகின்றார். அத்தகைய சந்தர்ப்பத்திலே வித்ருடைய குனூத் சம்பந்தமாக அவர் ஒரு சில விடயங்களை கூறியிருக்கின்றார். மூன்று நிமிடங்கள் கொண்ட ஒரு அந்த பதிவை முன்வைத்து journey of life குழுமத்தினூடாக இவர் கூறுகின்ற விடயம் எந்த அளவு சரியானது என்பது பற்றி தெளிவுபடுத்துமாறு ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. வஹி மூலம் பேசிய நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறுதி நாளின் அடையாளங்களில் நின்றும் உள்ளதாக அல் இல்ம் வயக்சுர அல் ஜஹல், அறிவு குறைந்து அறியாமை பெருகும் என நபி அவர்கள் கூறினார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக வித்திரிலே குனூத் ஓதுவது பற்றி ஆதாரங்களின் அடிப்படையில் சரியானது இதுதான் என்று இவர் கூறுகின்ற விடயம் அமைந்திருக்கின்றது. வித்திரிலே குனூத் ஓதுவது பற்றி மூன்று நிலைப்பாடுகள் இருப்பதாகவும் அதில் முதலாவதும் ஆதாரங்களின் அடிப்படையில் சரியானதுமான முடிவு என இவர் கூறுகின்ற விடயம், வித்ருடைய குனூத் வித்ருடைய தொழுகையில் குனூத் என்பதே கிடையாது, அது பித்அத்தாகும் என்ற நிலைப்பாட்டை ஆதாரங்களின் அடிப்படையில் சரியானது என்று இவர் கூறுகின்றார். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட ஒரு சிலர் இதனை பித்அத் என கூறியிருப்பது ஒரு ஆதாரம் என்று இவர் விவரிக்கின்றார். வித்திரிலே குனூத் ஓதுவது சம்பந்தமாக இரண்டு அறிவிப்புகள் இருந்தாலும் வித்திர் தொழுகை பற்றி பல்வேறு நபித்தோழர்கள் விவரிக்கின்ற ஹதீஸ்கள் சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமிலே இருந்தும் கூட வித்திரிலே குனூத் ஓதுவது சம்பந்தமாக புகாரி முஸ்லிமிலே எந்த அறிவிப்பும் கிடையாது என்றும் இவர் கூறுகின்றார். வித்திரிலே குனூத் ஓதுவதன் மற்ற இரு நிலைப்பாடுகள், ஒன்று அந்த குனூத் என்பது அல்லாஹ் அல்லாஹும் மஹ்தினா ஃபீமன் ஹதைத்த போன்ற சுருக்கமான குனூத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், தொழுகையை விட நீளமாக தாம் விரும்புகின்ற பிரார்த்தனைகளை அதிலே புரிவது சரியானதல்ல என்று கூறுகின்ற நிலைப்பாடு என்று இவர் கூறுகின்றார். மூன்றாவது நிலைப்பாடு, முக்கியமான சில ஆலிம்கள் கூட தொழுகையை விட நீட்டி அதிகமாக தாம் விரும்புகின்றவற்றையெல்லாம் பிரார்த்திப்பதென்பது அது தவறானது என்பதை ஒரு சில முஸ்லிம்களை இணைக்கின்ற முஸ்லிம்களின் மையப்புள்ளி அமைந்துள்ள மக்காவில் உள்ள ஒரு சில அறிஞர்கள் கூட அது தவறு என காணுகின்ற அத்தகைய நிலைப்பாடு. எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் வித்திரிலே குனூத் ஓதுவது பற்றி மூன்று நிலைப்பாடுகளை கூறிய இவர் ஆதாரங்களின் அடிப்படையிலும் ஹதீஸ்கலை அறிஞர்களின் முடிவுகளின் அடிப்படையிலும் இவருடைய நிலைப்பாடாகவும் வித்திரிலே குனூத் ஓதுவது பித்அத் என்பதை இவர் கூறியிருக்கின்றார். இதனை செவிமடுக்கின்ற போது ஆச்சரியம் ஏற்படுகின்றது. அறிவு குறைந்து அறியாமை பெருகும் என நபி அவர்கள் கூறியதற்கு இது ஒரு உதாரணமாக நாம் காட்டக்கூடிய விடயமாக இது அமைந்திருக்கின்றது. முதலிலே வஹியை கொண்டு செயல்படுவதுதான் முதன்மையானதாகும். அத்தகைய நேர்வழியை தேடுகின்ற மக்களுக்கு வித்ருடைய குனூத்திலே சுருக்கமாக அல்லாஹ்வின் அருளால் இது பற்றி விரிவான ஆழமான ஆய்வுகளை செய்து அதிலிருந்து அறிந்த உண்மையை உங்களுக்கு விவரிக்கின்றோம். குனூத் என்பது முக்கிய இரண்டு குனூத்துகள் இருக்கின்றன. ஒன்று குனூத்துன் நவாசில் எனப்படுகின்ற முஸ்லிம் சமூகத்திற்கு ஏதாவது மிகப்பெரிய சங்கடங்கள் பிரச்சினைகள் ஏற்பட்டால் கடமையான தொழுகைகளிலே ஐவேளை தொழுகையிலும் ருக்குவின் பிறகு ருக்குவின் பிறகு எப்படி கைகளை தொங்கவிட்ட நிலையில் இருப்போமோ அந்த அதே நிலையில் பிரார்த்தனை செய்வதை குனூத்துன் நவாசில் எனப்படும். இங்கே நாம் பேசுகின்ற குனூத் என்பது இரண்டாவது வகை குனூத். குனூத் என்றால் என்ன கருத்து என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அரபு சொல்லான அந்த வார்த்தையின் பல்வேறு கருத்துகளில் பிரார்த்தனை என்பதும் முக்கியமானதாகும். இஸ்லாமிய ஷரீஅத்தின் பார்வையிலே அந்த குனூத் என்பது தொழுகையிலே நாம் பிரார்த்திப்பதாகும். அவ்வாறு பிரார்த்திக்கின்ற போது கைகளை உயர்த்துவதற்கு எந்த விதமான ஆதாரமும் வஹியாகிய குர்ஆன் சுன்னாவிலே கிடையாது. இப்போது இங்கு பேசப்படுகின்ற குனூத் வித்ருடைய குனூத். வஹியின் ஒளியில் சரியானது எது என்றால், வித்ரிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குனூத் ஓதி இருக்கின்றார்கள். சூரா ஃபாத்திஹாவும் மற்றொரு சூறாவும் முடிந்ததன் பிறகு குனூத் ஓதி இருக்கின்றார்கள். அதாவது ருக்குவிற்கு செல்வதற்கு முன்னர் குனூத் ஓதி இருக்கின்றார்கள். இந்த குனூத்திலே நபி அவர்கள் என்ன ஓதினார்கள் என்பது எந்த ஒரு சஹீஹான ஹதீஸிலும் கிடையாது. எனவே வித்ரிலே குனூத் என்பது நபியின் சுன்னாவாகும், வித்ர் தொழுகை தொழுகின்ற முறைமையாகும். முஸ்லிம்கள் கட்டாயம் வித்ரிலே குனூத் ஓத வேண்டும். இந்த வித்ர் தொழுகை என்பது நபி அவர்கள் தனியாகவே தொழுதார்கள்.
கூட்டாக தொழுது இன்று ஒரு சில முக்கிய இடங்களிலே நடப்பது போன்று தாம் நினைத்தவாறெல்லாம் அவர்கள் பிரார்த்தனை புரிய பின்னால் உள்ளவர்கள் கைகளை உயர்த்தி ஆமீன் சொல்வதெல்லாம் இவையெல்லாம் சஹீஹான ஹதீஸிலிருந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத செயற்பாடு. ஆகவே நபி வழி நடந்து சுவனம் செல்ல விரும்புகின்றவர்கள் வித்ர் என்ற இரவு தொழுகை தனியாக வீடுகளிலே தமது தங்குமிடங்களில் தொழுவதே சுன்னாவாகும். அது முடியாதவர்கள் விரும்பினால் மஸ்ஜிதுகளிலே தொழலாம். எப்படியோ வித்ர் என்ற தொழுகையில் குனூத் என்பது சுன்னாவாகும். அதை பித்அத் என கூறுகின்றவர்கள் அது பற்றிய ஹதீஸை தெரியாமல் கூறுகின்றார்கள். அவர்களில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தால் கூட அந்த விடயத்தில் அவர் தங்களுக்கு அறிவில்லாமல் அவர்கள் அதனை பித்அத் என கூறியிருக்கின்றார்கள். இதனை ஜெயின் இப்னுல் முனீர் என்ற அறிஞர் இவர் என்ன கூறுகின்றார் என்றால், இமாம் புகாரி இது பற்றி இட்ட தலைப்பு இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய போன்றவர்களுடைய வித்ரிலே குனூத் பித்அத் என கூறியதற்கு மறுப்பு என்பதை அந்த அறிஞர் கூறியிருக்கின்றார். இமாம் இப்னு ஹஜர் அதை பற்றி எழுதியிருக்கின்றார். சஹீஹுல் புகாரியிலே வித்ர் தொழுகை பற்றி முழுமையான விரிவான விவரிப்புகள் இருந்தும் வித்ரிலே குனூத் ஓதுவது பற்றி ஹதீஸ் கிடையாது என்று இந்த மனிதர் கூறியிருப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். சுருக்கமாக சஹீஹுல் புகாரியிலே இமாம் புகாரி அவர்கள் இந்த இரண்டு வகை குனூத்துகளையும் தெளிவுபடுத்துகின்றார்கள். கடமையான தொழுகைகளில் ருக்கூவிற்கு பிறகு ஏதேனும் சங்கடங்கள் ஏற்பட்டால் செய்யப்படுகின்ற குனூத் ஆயிரத்தி ஓராம் இலக்கத்தில் இது பற்றிய ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்த இலக்கம் ஆயிரத்தி இரண்டு, இதிலே வித்ருடைய குனூத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அது பற்றிய ஹதீஸ் காணப்படுகின்றது. ஆசிம் என்பவர் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்து நபியை முற்றாக அறிந்திருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இது பற்றி குனூத் பற்றி கேட்கின்றார்கள். குனூத் இருந்ததா என்று கேட்கின்றார்கள். அது ருக்கூவிற்கு முன்னதா பின்னதா என்றும் கேட்கின்றார்கள். ருக்கூவிற்கு முன்னர் என்று கூறினார்கள். நன்றாக கவனிக்க வேண்டிய இடம். ருக்கூவிற்கு பிறகு குனூத் ஓதுவது அது குனூத்துன் நவாசில், கடமையான தொழுகைகளுக்குரியது. இங்கே மிக தெளிவாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ருக்கூவிற்கு முன்னர் தான் குனூத் இருந்தது. அப்படி என்றால் உங்களை தொட்டும் அது ருக்கூவிற்கு பிறகு என்று கூறுகின்றார்களே என்று மீண்டும் கேட்கப்பட்டது. அவர் தவறிழைத்து விட்டார். நபி அவர்கள் ஒரு மாதம் தங்களுடைய அந்த தாவாவிற்கு அழைத்து அழைத்துச் செல்லப்பட்ட அவர்களை கொன்றவர்களுக்கு எதிராக அதுதான் ஒரு மாதம் ஓதினார்கள் என்று தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே சஹீஹ் புகாரியிலே மிக தெளிவான ஹதீஸிலே வித்ருடைய குனூத், ருக்குவிற்கு முன்னர் குனூத் இருக்கின்றது என்ற ஹதீஸ் இருக்கின்றது. அதனை பிதஅத் என கூறுகின்ற இந்த அறிஞர் உட்பட யாரெல்லாம் அதனை பிதஅத் என கூறுகின்றார்களோ நபியின் சுன்னா பற்றி இந்த விடயத்தில் அவர்களுக்கு அறிவில்லாமல் கூறுகின்றார்கள் என்பதே உண்மையாகும். ஒட்டுமொத்தத்தில் வித்திரிலே குனூத் கிடையாது என இந்த ஆலிம் இன்றும் கூறுவதென்பது சஹீஹ் புகாரியை பற்றி அடிப்படை அறிவே இல்லாமல் சஹீஹ் புகாரியிலே அது பற்றி ஹதீஸ் இல்லை என கூறுவது மிகப்பெரிய தவறும் அறிவில்லாத விடயத்தில் மக்களுக்கு தீர்ப்பு கூறுகின்ற மிக மோசமான செயலுமாகும். இந்த மனிதர் கூறியிருப்பது மிக பிழையானது. வித்திரிலே குனூத் ஓதுவது கட்டாயமாகும். நபி அவர்கள் ஓதியிருக்கின்றார்கள். ருக்கோவிற்கு முன்னதாக ஓத வேண்டும். கைகளை உயர்த்தக்கூடாது. அரபு மொழியிலே நபி அவர்கள் செய்த அல்லது குர்ஆனில் உள்ள அல்லது நாம் விரும்புகின்ற விடயத்தை அரபு மொழியிலே பிரார்த்திப்பதே குனூத்தாகும். வித்திரிலே குனூத் என்பது கட்டாயமானதாகும், நபி வழியாகும்.